ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வந்து அம்மா வீட்டு கிச்சனில் தான் சமைச்சிட்ருக்கேன். மீன் குழம்பு தான் செய்கிறேன். ஏன்னா வந்து அவங்களுக்கு சுகர் பேஷண்ட்டு தான் எங்கள் அம்மா. அதனால் வந்து நான்வெஜ் வந்து மீன் அந்த மாதிரி தான் நாங்கள் இப்போ ரெஃபர் பண்ணியிருக்கோம். அதனால் செஞ்சிட்ருக்கேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டு மொட்டை மாடியில் மீன் வறுத்துட்ருக்கேன். ஏன்னா நம்ம வந்து நாளைக்கு வந்து இன்றைக்கி ஒன் டே தான் இருப்போம். நாளைக்கு வந்து ஊருக்கு கிளம்பிடுவோம். நான் எப்போவுமே வந்து மீன் ரெசிபி நிறைய போடுவேன். பார்க்குறவங்க யாரும் கடுப்பாயிட வேண்டாம். ஏன் அதை நான் சொல்கிறேன்னா வந்து மீன் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்பவே நல்லது. திருப்பி நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். எல்லா வீடியோலையும் சொல்கிறது மீன் சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கு நல்லது, மீன் சாப்பிடலன்னா மீனுக்கு நல்லது டைலாக்காக சொல்லலாம். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து சுகர் பேஷண்ட்டு தான். அதனால கறியெல்லாம் விட சாப்பிட்றத விட நம்ம மீன் சாப்பிட்லாம் அப்படின்றதுனால மீன் தான் இன்னைக்கு ஸ்லோ பண்ணிக்கிறேன். மீன் தான் வாங்கி சமைச்சிட்ருக்கோம். இது ஈவினிங் டைமில் தான் செஞ்சிட்ருக்கேன். மணி ஒரு 5:30 இருக்குமா? இப்போ என்ன டைமு? 5:30 மணியா?
ஆமாம்.
5:30 மணி இருக்கும். உள்ளே வறுத்து பார்த்தோம். இங்கே வர அனல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வேலூரில் வந்து ரொம்ப வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வீட்டில் இங்கே அம்மா வீட்டில் ஏசி இல்லை, ஒன்றும் தாங்க முடியல. அதனால ஓப்பன் குக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கேயே வந்து வெளியில் ரொம்ப நேச்சுரல் பிளேஸில் போய் சமைக்கலாம்னு தான் நினச்சேன். வெயிலில் ஒன்றும் சமைக்கலாம் முடியாது. அதனால நான் இப்போ வந்து மொட்டை மாடியில் மீன் மட்டும் வறுத்துட்ருக்கோம். ஏற்கனவே வந்து இங்கே சாப்பாடெலாம் ரெடி பண்ணிட்டேன். மீன் குழம்பு சாதம் எல்லாம். இப்போ வந்து மீன் மட்டும் வறுத்துட்டு சாப்பிட போகிறோம். எங்கள் பசங்க வந்து வறுத்தா தான் சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்லேயும் வந்து அக்கா பசங்களும் சரி எங்கள் பசங்களும் சரி வறுத்த மீன் தான் சாப்பிட்றாங்க. குழம்பு மீன் அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஏதோ ஒன்று மீன் சாப்பிட்றாங்களா அப்படின்றது தான் என்னோட கான்செப்டில் நான் எப்போவுமே செஞ்சு கொடுப்பேன். ஏன்னா நம்ம திடீர்னு எதிர்ச்சியாக போயிட்டு நம்ம சென்னையிலேருந்து வீடியோ போடும்போது நம்ம அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம்னு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம். திரும்பவும் நம்ம கிளம்பும் போது ஒரு இன்ஃபர்மேஷனாகவும் இருக்கட்டும் அப்படின்றதுக்காக நான் இதையும் காட்டிட்டு இதுக்கப்புறம் நான் கொஞ்சம் பர்ச்சேஸ்லாம் பண்ணுவேன். நான் எப்போவுமே வந்து கிராசரி ஐட்டம் இங்கேயும் வந்து வாங்கிட்டு போவேன். தேவையானது அரிசி, எண்ணெய், அந்த மாதிரி பொருட்கள்லாம். சென்னை போயிட்டு இது கண்டினியூட்டிவ் வீடியோ வந்து வரும் உங்களுக்கு. நான் அது எப்போன்னா வந்து இன்னும் மண்டே எடுக்கிறேன் நான். உங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை வரும் இந்த வீடியோ. மண்டே எடுத்திருக்கேன். ஆனால் செவ்வாய்க்கிழமை போயிட்டு நான் அங்கே போய் என்னென்ன திங்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் உங்கள் அம்மா ஊரில் வந்து அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டிட்டு இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடுறேன். Okay, bye friends.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீனெல்லாம் வறுத்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இலை போட்டு எல்லோரும் சாப்பிட உக்காந்துட்டோம். இப்போ என்ஜாய் பண்ணி சாப்பிட போகிறோம்.
வாடா, நீ உக்கார.
ம் உமாமா வாமா.
எந்த இலை வேணா உட்காரு.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 6:30 மணி ஆயிடுச்சு. இப்போ தான் சாப்பிட உட்காந்துருக்குறோம். வாங்க பார்க்கலாம். அருமையான மீன் குழம்பு, சாப்பாடு, மீன் வறுவல். எல்லோரும் வந்து இலை வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நீங்களும் இதே மாதிரியே வந்து மொட்டை மாடியில் நிலா வெளிச்சத்தோடு சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் வாங்க, ஒரு நாளைக்கு கண்டிப்பாக எங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்லாம். Okay, bye friends.
Hi friends, welcome to Sangavi Samayal. நம்ம வந்து அம்மா வீட்டிலேருந்து சென்னைக்கு வந்துட்டோம். இப்போ வந்து அம்மா வீட்டுக்கு போனால் வந்து அந்த நான் எங்கள் ஊர்லேருந்து என்னென்னலாம் வந்து வாங்கிட்டு வந்துடுவேன் அப்படின்றது தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காய், இது வந்து இந்த முள்ளு கத்திரிக்காய் வந்து இது வந்து அங்கேயே வந்து 2 டேஸ் ஆயிடுச்சு வாங்கி, அதனால் கொஞ்சம் கலர் கம்மியாயிடுச்சு. நல்லா சூப்பராக இருந்தது. இப்போ கொஞ்சம் வதங்கிடுச்சு. ஏன்னா அம்மா வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜ் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு, அதனால் ஃப்ரிட்ஜில் வைக்க முடியல. அதனால் அப்படியே வெளியே இருக்கவே கொஞ்சம் வந்து வதங்குற மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து இங்கே ரேராக தான் கிடைக்கும். இந்த முள்ளு கத்திரிக்காய் வந்து சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கிடைக்காது. வேறு இந்த வயலட் கலர் கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய் அந்த மாதிரி தான் கிடைக்கும். அதனால் நான் வந்து இது வாங்கிட்டு வருவேன் எப்போ போனாலும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மரச்செக்கு எண்ணெய். நான் வந்து எண்ணெயில் வந்து காம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா வந்து ரொம்ப ஹெல்த்து, நம்மளுடைய ஹெல்த்தே வந்து அந்த எண்ணெயில் தான் இருக்குது. அது உங்களுக்கும் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம ரிஃபண்ட் ஆயில் வாங்குறத விட ஒரு 20-30 ருபீஸ் தான் வந்து இது அதிகமாக இருக்கும். அதனால் நீங்களும் வந்து மரச்செக்கு எண்ணெய் வந்து பயன்படுத்துங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ரிஃபண்ட் ஆயில் வந்து எதனா பொரிக்கிற ஐட்டத்துக்கு மட்டும்தான் ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுவேன். ஆயில் ஃபுட்டு அதிகமாக நாங்கள் பொரிக்கிறது சாப்பிட மாட்டோம். அப்படி நான் வீடியோக்காகவும் சரி ஸ்நாக்ஸ் எதனா பண்ணுறேன்னா அன்றைக்கி மட்டும்தான் நான் எண்ணெய் வாங்கி ஒரு 2 டைம் மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தான் ஆயில் போட்டு பொரிச்சிட்டு அந்த எண்ணெயை உடனே வந்து அன்றைக்கே வந்து காலி பண்ணிவிடுவேன். அதையே வந்து திருப்பி திருப்பி ரிப்பீட்டாக வந்து ஹீட் பண்ண மாட்டேன். நீங்களும் வந்து ஒரு சின்ன டிப்ஸாக நான் தெரிஞ்ச விஷயங்கள் சொல்கிறேன். எண்ணெய் வந்து பல நோய்களை வந்து உண்டாக்கும். அதில் வந்து காம்ப்ளிமெண்ட் பண்ணாதீங்க. 10 ரூபா 20 ரூபா ஜாஸ்தியாக இருந்தாலும் வாங்கிக்கோங்க. ஏன் இதெல்லாம் இங்கே கிடைக்காதா சென்னையில், நீங்கள் ஏன் வாங்கிட்டு வரீங்க இதெல்லாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு வேளை கொஷின் வந்துச்சுன்னா, நான் வந்து சென்னையில் வந்து வட சென்னையில் இருக்கேன். நாங்கள் வந்து மெயினில் தான் ஃபஸ்ட்டு இருந்தோம். போரூர், வடபழனி அந்த மாதிரி மெயினில் இருந்தோம். அங்கே விட அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. வட சென்னை வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி தான் வந்து நிறைய இருக்குது. எஸ்டேட்டு கம்பெனி அந்த மாதிரியான நிறைய கம்பெனி இருக்கிறதுனால இங்கே வந்து எல்லாமே அதிகமாக இருக்குது. எப்படின்னா ஒரு 10 ரூபா பொருள் வந்து இங்கே 30 ரூபாய் எனக்கு வந்து கிடைக்கிது. அதே மாதிரி எங்கள் வேலூர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ இந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா 300க்குள்ளே வரும். ஒரு 260 270 அந்த மாதிரி வரும். இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் 210 தான், 210 ரூபா தான் லிட்ரு. இல்லைன்னா வந்து 200 ரூபா தான் இருக்கும். எப்போவுமே இந்த 210 to 200 தான், இப்படி தான் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். அதனால் நான் வந்து வரும்போதே வாங்கிட்டு வந்துடுவேன். எனக்கு ஒரு 2 மந்த்ஸ் வரும். கொஞ்சமாக யூஸ் பண்ணாலும் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோதான் நான் சொன்னேன். இது வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் வந்து தேங்காய் எண்ணெய். இது வந்து சமையலுக்கு. இது 1/2 லிட்டர் தேங்காய் எண்ணெய் வந்து நாங்கள் ஹேர் ஆயிலாக வந்து யூஸ் பண்ணிப்போம். அதே மாதிரி 1/2 லிட்டர் வந்து ஜிஞ்சரி ஆயில், நல்லெண்ணெய். நம்ம நல்லெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மீன் குழம்பு, வத்த குழம்பு இந்த மாதிரி பண்ணுறதுக்கெலாம், காரக்குழம்புக்கெலாம் யூஸ் பண்ணிப்பேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் எண்ணெய். அப்புறம் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், அப்புறமா தனியா பவுடர், மல்லித்தூளுன்னு சொல்லுவாங்க சிலர், தனியா தூளுன்னு சொல்லுவாங்க. இது வந்து அரை அரை கிலோ வந்து வாங்கி அரைச்சிட்டேன் நான் வந்து. ஏன்னா நான் கடையில் தான் வாங்கிட்டு இருந்தேன். சரி ஏன் நம்ம வாங்கிட்டு நம்ம அரைச்சிக்கலான்ட்டு இப்போ இந்த டைம் நான் வந்து அரைச்சிக்கிட்டேன். நான் கொஞ்சமாக அரை அரை கிலோ மட்டும் வாங்கி அரைச்சிருக்கேன். இதை பாதி வந்து கண்டெய்னரில் போட்டுட்டு பாதி வந்து நான் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருவேன். திருப்பி அடுத்தது யூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து ஊருக்கு போகும்போது நான் ஃப்ரெஷ்ஷாக வந்து மசாலா அரைச்சிப்பேன். இது அம்மா வீட்டில் கொடுத்த தேங்காய். எல்லா அம்மா வீட்லேயுமே என் பொண்ணுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்புவாங்க இல்லைங்களா. நான் வந்து சொல்லாமே போனதுனால வந்து நிறைய வாங்கி தரல. முருங்கைக்காய் அந்த மாதிரிலாம் வாங்கி கொடுப்பாங்க. முருங்கைக்காய், அப்புறமா அங்கே கிடைக்கக்கூடிய வேர்க்கடலை அது மாதிரிலாம் வாங்கி கொடுப்பாங்க. இந்த டைம் வந்து நாங்கள் குயிக்காக வந்ததுனால அதெல்லாம் வாங்கி தரல. அதுக்கு அடுத்தது வந்து துவரம்பருப்பு. இது வந்து ரேஷன் துவரம்பருப்பு தான். நம்ம ரேஷனில் கொடுக்கக்கூடிய சர்க்கரை 1 கிலோவும், அதுக்கு அடுத்தது கொஞ்சம் துவரம்பருப்பு கொடுத்துருக்காங்க. நான் என்ன பண்ணுவேன்னா கடையில் வாங்கின துவரம்பருப்பும் இதையும் கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி செஞ்சுப்பேன். எனக்கு கொஞ்சம் நாள் வரும். அப்பப்போ வாங்குற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அட்ஜஸ்டபுளாக இருக்குன்றதுனால நான் இது வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து சர்க்கரை. சர்க்கரையும் வந்து பார்த்திங்கன்னா நான் கடையில் தான் வாங்குவேன். அதனால் அம்மா வந்து எப்போயாவது வாங்கி வச்சுருந்தாங்கன்னா இந்த மாதிரி கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க சுகர் பேஷண்ட்டு, அதே மாதிரி அவங்க மட்டும்தான் இருக்கிறதுனால அவ்வளோ யூஸ் ஆகாது. இதுவும் வந்து துவரம்பருப்பு தான். இதுவும் துவரம்பருப்பு தான். இது மாதிரி நான் வாங்கும்போது நான் ஆல்டர்னேட் பண்ணி கடையில் கொஞ்சம் வாங்கி இவ்வளோ வந்து அந்த பருப்பும் இந்த பருப்பும் சேர்த்து நான் சாம்பார் செஞ்சுப்பேன். டிஃப்ரெண்ட் எதுவுமே இருக்காது. நான் முதல்ல இந்த பருப்பு சாப்பிட மாட்டேன், எனக்கு வயிறு வலி பிரச்சனை இருந்தது. இந்த மாதிரி நீங்கள் வந்து ரேஷன் பருப்பு யூஸ் பண்ணும்போது விளக்கெண்ணெய் வந்து ஒரு 2 சொட்டு விட்டு நீங்கள் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் சாம்பார் செய்யும்போது அந்த மாதிரி வந்து வயிறு வலி இருக்காது. சிலருக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கலாம். அதனால் அதையும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கிராசரி ஐட்டம் வாங்கியிருக்கிறேன் நான். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இது சொல்லணும்னா இங்கே வந்து என் பாப்பா உட்காந்துருக்காங்க. இங்கே வந்து அரிசி மூட்டை இருக்குது. அரிசி மூட்டை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வாங்கும்போது ஒரு 1500 வருதுன்னா இங்கே வந்து எனக்கு வந்து 1700 சம்திங் வரும். எனக்கு ஒரு 250 200 வந்து மிச்சமாகும். அதனால் நான் வந்து போனும்போது இந்த மாதிரி நான் வாங்கிட்டு வந்துடுவேன்.
நீங்களும் வந்து உங்கள் அம்மா ஊருக்கோ இல்லை நீங்கள் போனீங்கன்னா என்னெல்லாம் வாங்குவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் 65 மசாலா. இது சிக்கன் ஷாப்பில் கிடைக்கும். நாங்கள் அங்கே ரெகுலராக வந்து சிக்கன் வாங்கக்கூடிய ஷாப்பில் வந்து கிடைக்கும். சூப்பராக இருக்கும். இது எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணலாம். அதனால் நான் வந்து இதை வாங்கிட்டேன். இது வந்து 3 பேக்கெட். இது வந்து சின்ன பேக்கெட்டு. இது 2 பேக்கெட்டோடு சேர்த்து 150 ருபீஸ். இது எனக்கு ரொம்ப நாள் வரும். அதனால் வந்து நான் இப்போ வந்து பல்காக வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம எப்பயும் ஆஸ் யூஸ்வல் வந்து கொஞ்சம் என்னென்னலாம் தேவைப்படுதோ அந்த மாதிரி கொஞ்சம் கிராசரிலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி புளியும் வந்து எனக்கு அங்கே வந்து நல்லாயிருக்கும். அதனால நான் வந்து புளி வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படி இல்லைன்னா வந்து அங்கேயே இந்த உடச்சி தருவாங்க இல்லையா, அது மாதிரி தான் அம்மா வந்து வாங்கி கொடுப்பாங்க எப்பயாவது. அம்மானா வந்து எப்படி சொல்கிறதுனா, நான் காசு கொடுத்து வரும்போது வந்து வெளியிலேயே வாங்கிட்டு வந்துடுவேன். அம்மா வீட்டுக்குள்ளே இந்த மளிகை சாமான் இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு நான் எடுத்துகிட்டு வர மாட்டேன். அது உங்களுக்கும் ஒரு அட்வைஸாக சொல்கிறேன். ஏன்னா நம்ம அம்மா வீட்டில் உப்பு, புளி, மிளகா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து யாருமே யார் வீட்டில் இருந்தும் வந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது இல்லையா. இது வந்து நாங்கள்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறது நாங்கள் வந்து கிளம்பிட்டு வரும்போது வந்து எல்லாத்தையும் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணுறோம். இந்த கத்திரிக்காய் மட்டும்தான் வந்து வாங்கி வீட்டில் வச்சுருந்தோம். அவங்களுக்கு ஒன்று கொடுத்துட்டு நாங்கள் 2 எடுத்துகிட்டு வந்துட்டோம், அவ்வளோதான். இது நான் தெரியாத ஃப்ரெண்ட்ஸ்க்காக நான் சொல்கிறேன். அதே மாதிரி கீரை அந்த மாதிரியான பொருளெல்லாம் அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வராதிங்க. அது வந்து உறவை வந்து கசப்பு தன்மையை ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்க. இதுவும் எனக்கு தெரிஞ்ச ஒரு டிப்ஸை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது மாதிரியானது தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரெகுலராக வந்து எப்படிலாம் வந்து பருப்பு, புளி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எவ்வளோ யூஸ் பண்ணுவோமோ அது மாதிரி தான் கொஞ்சம் கிராசரி ஐட்டம் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து ஷேர் பண்ணுறதுக்கு இதில் ஒன்றும் இல்லை. ஆஸ் யூஷுவல் எல்லார் வீட்லேயும் வாங்குகிற பொருள் தான் நான் வாங்கியிருக்கிறேன். மசாலா ஐட்டம் அந்த மாதிரியான பொருள் தான் வாங்கியிருக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மே மாதம் தான் போவோம். மே மாதம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் வீட்டுக்கு போனாலும் போவோம், அப்படி இல்லைன்னா வந்து அம்மா வீட்டுக்கு போனாலும் போவோம். இது மாதிரி வந்து பிளாக் கிரேப்ஸு, இந்த மாதிரி ராகி மாவு, அப்புறமா அரிசி மாவு. நான் ஏற்கனவே கொஞ்சம் கிராசரி வீட்டில் இருந்ததுனால இப்போதைக்கு என்ன தேவைப்படுதோ அதை மட்டும் நான் வாங்கியிருக்கேன். பேஸ்ட்டு, இந்த மாதிரி மிளகு, ஜீரகம் அதெல்லாம் வாங்கியிருக்கேன். ரவை, கொஞ்சமாக காஞ்ச மிளகாய், அப்புறம் கடுகு. இன்னொரு ஒரு உங்களுக்கு வந்து கடுகு சொல்கிறேன். கடுகுல வந்து பார்த்திங்கன்னா சிறுங்கடுகு தான் சாப்பிடணும். பெருசாக இருக்கக்கூடிய கடுகு வந்து சாப்பிடாதீங்க. ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும், அது மாதிரி சாப்பிடாதீங்க. இந்த மாதிரி வந்து சிறும் கடுகு வந்து சாப்பிடுங்க. கடுகுல கூட இந்த மாதிரி தான் சாப்பிடணும். அதே மாதிரி கடுகுல வந்து உளுத்தம்பருப்பு, சீரகம் இந்த மாதிரி வந்து கலந்து டப்பாவில் வச்சுக்கோங்க. கடுகு மட்டும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது கூட கொஞ்சம் ஒரு 4 உளுந்தாவது சும்மா போட்டு வைங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நான் வாங்கிட்டு வந்திருக்கிற திங்ஸ் எல்லாம் வந்து எனக்கு ஒரு ஒரு பொருளையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 ருபீஸ், ஒரு 100 ருபீஸ் அந்த மாதிரி எனக்கு வந்து மிச்சம் பண்ணியிருக்கேன். நீங்களும் வந்து எங்கே கம்மியாக இருக்கோ அந்த மாதிரி வந்து வாங்கிட்டு வருவீங்களான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோலேயே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இப்போ வந்து நைட் ஆயிடுச்சு. நான் நேற்று எடுத்த வீடியோவோட சேர்த்து தான் வரும். ஏன்னா நான் வந்து சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பி வந்தப்போ நைட் அன்டைம் ஆயிடுச்சு. அதனால் வந்து உங்களுக்கு வீடியோ அப்போ அந்த டைமில் நான் எடுக்க முடியாது இல்லையா, அதனால் நான் எடுக்கலை. அங்கே வந்து மீன் குழம்பு சாப்பாடெலாம் வந்து மொட்டை மாடியில் சூப்பராக நிலா வெளிச்சத்தோடு சாப்பிட்ட வீடியோவோட உங்களுக்கு கண்டினியூட்டாக வரும். இதுக்கப்புறம் நம்ம சென்னை வீட்டில் சமைக்கக்கூடிய Samayal video இங்கே என்ன பண்ணுறோமோ அந்த வீடியோலாம் வரும். அதையும் பார்த்து சப்போர்ட் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. Bye friends.